ஸ்லிப் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
இதுக்கு தானே வைக்கிறது இல்ல, அதாவது கேட்கணும்.
இல்லைங்க.
Slow cycle race.
ஓரமா இல்லைங்க.
அடுத்தவனை இடிக்க கூடாது சொன்னனா அவன் தெளிவா போயிட்டான் பாரு.
தம்பி, இவ்வளவு வேகமா வந்தீங்கன்னா அப்படியே ஓட்டிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது.
இருக்கட்டும் இருக்கட்டும். எவ்வளோ ஏ பார்த்து ஓட்டு, பார்த்து காலை ஊனுவாங்க.
நம்ம வளர்ப்பா இருக்கும். அதான் அதான். அவன் அவனோட ஒரு சைடு பார்த்தா நம்ம ஜாட மாட்டமே இருக்கு. மொட்டை காலை ஊனிட்ட பார்த்துட்டாங்க, எல்லாரும் பார்த்துட்டாங்க.
சொப்புறானே, கிழிக்கிறான்டா அவன்.
வளைச்சு அங்கிட்டு போயிட்டு வந்துரு. கோடுக்கு தானே வரக்கூடாது.
இந்த பையன் தான் வெற்றி. அப்படியே அப்படியே ஓட்டிட்டு வீட்டுக்கு போயிருங்க.
இல்லை, அவன் வரணும், முடியணும், அவன் முடியணும்.
இதுல ஃபர்ஸ்ட் மட்டும்தான்.
ஒரு பிரைஸ் தானா?
மட்டும்தான்.
ஒரு
இருக்கவா?
அப்படியே போயிடுறா, முன்னாடி போயிடுறா.
சீர்தி.
அதான் என்ன மாட்டோம்?
கொப்புறானே.
என்ன மாட்டோம்? தம்பிங்க, முடிஞ்சு வெற்றி. வாங்க தம்பி, அப்படியே நீங்க உங்க பேரை சொல்லிடுங்க.
சூப்பரா தானே.
One,
Two, three.
ஏன்? போ, வேகமா போ. ஓடு, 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 ஓடு.
இந்தா, இந்தா, இந்தா. அந்த டைம் பாரு.
ஓடு, ஓடு. ஓடியா, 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 ஓடியா. ஓடியா, ஓடியா, ஓடியா.
சீக்கிரம், சீக்கிரம்,
ஓடியா, ஓடியா, வேகம், வேகம், வேகம். வேகம், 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 வேகம்.
அன்பண்ணே, வணக்கம். பிரவீனா, கண்ணம்மா, இந்த நாலு பேர் லைன்ல இல்லைங்க. அப்படியே நான் சொல்லும்போது மட்டும்தான் ஓடணும். சொன்னதுக்கு முன்னாடி ஓடனா அவங்களே அவுட்டு.
ஏ, அஞ்சு பேர் இருக்கீங்க.
நாலு பேர் தான்.
அஞ்சு பேர்.
தான். ஏன் அஞ்சு பேர் இருக்கீங்க?
Speed, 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 speed. ஓடு, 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 ஓடு.
ஓடியா, ஓடியா, சீக்கிரம், சீக்கிரம், சீக்கிரம். ஓடியா, ஓடியா.
ஓடியா, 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 ஓடியா.
ஒன், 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 டூ,
வேகமா வா. வேகமா வா. வேகமா வா. வேகமா ஓடு, ஓடு.
Okay, first, second, third. Okay. கீழே விழுகாம, நல்லபடியா. ஆஹா, அப்படிதான். ஓகே, ஒன்று அவுட்டு. வேற, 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 வேற. போ, போ, போ. போயிட்டேன். அந்த மூணு பேர் மட்டும் குத்திக்கிட்டாப்பா. ஃபர்ஸ்ட் பேர் கொடுங்க. ஆமாம்மா, பிரிச்சு வச்சுக்கேன் கையில. நான் சொல்லும்போது சாப்பிடணும். அப்ப நீ லேட்டு தான். Okay, okay. One, one, two, three.
கீழே சிந்தக்கூடாது, சிந்தக்கூடாது, சிந்தக்கூடாது.
பொறுமையா சாப்பிடுறா. பொறுமையா சாப்பிடு, பிரவீன்.
கீழே போடக்கூடாது, கீழே போட்டா
ஏய், பொட்டல் கீழே போடாதடா. ஏய், கீழே, அவ்வளவுதான், டிஸ்குவாலிஃபைட் பொட்டல். ராஜு, பொறுமையா சாப்பிடு.
பொறுமையா இருக்கு. எல்லாத்துக்கும் மூணு பேர் கிஃப்ட் உண்டு. ஒருத்தன் மட்டும் தான் வெளியே போவோம், மூணு பேர் கிஃப்ட் உண்டு.
பிரவீன் கேஷுவலா சாப்பிடுறான்.
சிறப்பா இருக்கு. நல்லது. மெதுவா, மெதுவா. நீ வந்து பேச வேணாம். நான் பேசுறேன். நான் தான் வச்சிருக்கேன். பேசுறதுக்குன்னு ஒரு வேலை இருக்கு. அதுக்கு சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்க. அதனால நான் பேசிக்கிறேன்.
ராஜு, பொறுமையா.
நீ மெதுவா சாப்பிட்டு மெதுவா வா. ஓகேவா? முதல்ல உனக்கு 5 ரூபா பிஸ்கெட்டு ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க. அது மட்டும் எனக்கு தெரியும். ரைட், ரைட்டு. நடத்தி விடு, நடத்தி விடு, நடத்தி விடு. நல்லபடியா நடத்து. நீ தானே? ஓகே, உன் பேர் ஃபர்ஸ்ட் வரட்டேன். ஏப்பா, டவுசர் போட்டிருக்கான்ல, அவன் தான்ப்பா. ஏ, ரெண்டு பேர் போட்டிருக்காங்களா? சரி, ஒருத்தன் தான். பேசிக்குவோம். அந்த டான்ஸ் அந்த டவுசர் தான். ஓகே.
பிரவீன் ஒரு பிஸ்கெட்டை 1 மணி நேரம் சாப்பிடுறான். சாப்பிடுறா.
அவன் ஸ்டைலா சாப்பிடுறான்.
பொறுமையா சாப்பிடு. ஏய், வாட்டர் பாட்டில் தண்ணி இருக்கா? துணு, தண்ணி எடுத்துட்டு வந்துடுறா.
சரி, எடுங்க.
துணு.
எடுங்க. அப்பா, மெதுவா சாப்பிடுங்க. ஒன்றும் டைமிங் ஃபர்ஸ்ட் முக்கியம்.
நாலு வாட்டர் பாட்டில்.
மண்டை, இங்கிட்டு வா, மண்டை.
ஆனா எனக்கு பிரச்சனை என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆமா.
ஏய், பொறுமையா சாப்பிடு.
நல்லா, நல்லா, நல்லா. சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. இன்னும் ரெண்டு பாக்கெட் வெயிட்டிங்ல இருக்குப்பா. டக்குனு. ஆமா, இது மட்டும் இல்ல, இன்னும் ரெண்டு பாக்கெட் வந்துகிட்டு இருக்கு. வந்துகிட்டு இருக்கு. ஆமா, ஆமா. இரு, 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 வரட்டும். மெதுவா, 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 மெதுவா. சாப்பிட்றது தப்பு இல்ல. மெதுவா சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. டைமிங் முக்கியம் தான். ஆனா உங்களோட
பொறுமையா, பொறுமையா ராஜு.
எஸ்.
டேய் தூணு.
உடலுறவும் முக்கியம். சரி.
இல்லையா? வாட்டர் பாட்டில் இல்லையா?
டேய், இங்க வச்சிருக்கேன், வாடா.
முடிஞ்சிருச்சா ராஜு? ராஜு வச்சிருக்கேன் கையில. ஹரி ஹரியா ராஜா? ஹரி ரெண்டு, ராஜு ரெண்டு.
யாருன்னு தெரியல.
ஹரி ஹரி ஜெயிக்க போறேன்டா, பொறுமையா.
பாத்துருவோம் பாத்துருவோம். வாங்க வாங்க வாங்க, நல்லபடியா வாங்க. ஸ்ரீ முத்துமாரியம்மன், அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் நார்த்தாமலை பூத்தெறிதல் விழாவை முன்னிட்டு இதோ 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 எங்கள் எங்கள் பாய்ஸ் அனைவரையும் பிஸ்கட் நிலையில் வளர்ந்து கொண்டிருப்பதால் அனைவரும் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜு the king maker. பொறுமையா பொறுமையா ராஜு, பொறுமையா. ராஜு பொறுமையா. ராஜு பொறுமையா.
பிஸ்கட் என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த பாருங்க, ஒருத்தன் சாப்பிட்டேன் நினைக்கிறேன்.
பொறுமையா ராஜு.
நல்லா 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 நின்னுக்கிட்டே இருக்கையா. முழுங்கல, ஆனா முழுங்கிட்டானா ஃபர்ஸ்ட், முழுங்கலனா ரெண்டாவது, அவ்வளவுதான். இரா இரா இரா, இதோ சாப்பிடு, இதோ சாப்பிடு.
ஹரி ஹரி
உனக்கு அவசரம் தான், ஆனா உள்ள போகணுமே, உள்ள போகணுமே, உள்ள போகணுமே, உள்ள போனா தானே எனக்கு ஃபர்ஸ்ட்.
ஹரி போடுறா போடுறா.
ஒருத்தன் முடிவு பண்ணிட்டான், டேய் 5 ரூபா பிஸ்கட் கொடுத்தீங்க, சாப்பிட சொன்னீங்க, மெதுவா சாப்பிட்றேன்,
ஸ்லோ ராஜு, ஸ்லோடா.
தப்பு இல்லை. இதனாலே எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம், எல்லாத்துக்கும் ஆறுதல் பரிசு உண்டு.
அரை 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 ராஜு, அரைச்சிட்டு முழுங்கு.
ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஆறுங்க. உன் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டியாடா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஏ ஹரி ஹரி முழுங்கு முழுங்குடா ஹரி முழுங்கு.
அருளுக்கு நார்த்தாமலை முத்துமாரியம்மன் இதோ அருள் அருள் வந்து விட்டது. இதோ எங்கள் தம்பிக்கு உங்கள் பேரை சொல்லுங்கள் தம்பி. இதோ இதோ வந்துருச்சு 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 வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்துருச்சு. ரெண்டாவது பிரைஸ் அடுத்து யாருக்கு? அருளுக்கு வந்துருச்சு. முடிச்சு விடு, முடிச்சு விடு. ரெண்டாவது. மூணாவது நீங்க தான். சாப்பிடவே இல்லை, அது தெரியும். மூணாவது நீங்க தான். நல்லது. அருள் வந்த அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி.
கோ.
மெதுவா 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 மெதுவா.
நன்றி. உங்களுக்கு அடுத்த வருஷமா எப்பா வரும்போது பாயாசம் கூட கொடுத்துருங்கப்பா அந்த பிள்ளைக்கு.
உனக்கு பாயசம் கூட வா.
அடுத்த வருஷம் தான் பாயாசம் உனக்கு, இந்த வயசுல இல்ல. பிரவீன்குமார் இதோ வந்துட்டார். ஆஹா, என்னது பெரிய டப்பா வாங்கிட்டு போறாரு. சரி, சிறப்பு. பிரதீபா யாருப்பா? ஆப்பா, ஆஹா, பிரதீபா வீட்டுல தான் நீங்க பரிசா. அடுத்த அரியர் பிறப்பு.
ஏய் என்னது
நன்றி நன்றி. ஓ, நீங்க தான் பிஸ்கட்டு. Right right.
லைட்டா?
கண்ணம்மா, வாமா வாமா, ஏமா இங்க இருக்கா? ஓ, மேக்கப் ராணியா? ரைட்டு. ஆங்க ஆங்க ஆங்க. ஓகே, நன்றி நன்றி நன்றி. எனக்கு அனைத்து சிறு வீரருக்கும் நன்றி.
ஐ
கொடுக்குறது ரெண்டு சேர்த்து வை, ஒண்ணு உனக்கு, ஒண்ணு எங்களுக்கு. ஓகே, அடுத்த வருஷம் எங்களுக்கு கொடுத்துருக்கு, ஒண்ணு ஒண்ணு வச்சுக்க. ஓகேவா? இல்ல.
அப்ப எல்லாரும் நிக்க சொல்லு நம்ம பிள்ளைங்கள. ஏய் திறந்து லைட் எரியற மாதிரி வை. இங்கிட்டு வா. உனக்கு மட்டும் ஃப்ளவரா? ஆ ஏ நல்லா தான் இருக்கு. அவங்க வாங்கினது 3 தான் இருக்கும்.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் அருள் பெறுமாறு அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கும். அனைத்து அன்னதானத்தை சிறப்பாக.
ஏமா போனா பிரைஸ் கிடையாது. Slow cycle race.
ஓட்டு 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 சீர்த்தி ஓட்டு
விளையாடுது.
ஓட்டு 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 சீர்த்தி ஓட்டு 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 ஓட்டு. மெதுவா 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 மெதுவா.
தம்பி, இதை பேர் எழுதிக்கங்கடா.
சீர்த்தி கண்ணம்மா. அந்த பிள்ளை சைக்கிள் ஓட்டி பழகு பாருங்க.
சூப்பர். என்னதான் சார் முதல்ல ரன்னிங்
ஆ.
எல்லாரும் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. அண்ணே மணியனே, மணியனே கொஞ்சம் ஓரமா நில்லு. பழனி
கை இறங்கிடுச்சு அந்த அக்காவுக்கு.
டேபிள் எடுத்துருவோம்.
அந்த ப்ளூ சாரி தான் ரொம்ப நேரமா ஸ்ட்ரைட்டா இருக்காங்க.
ஏய் தொடக்கூடாது.
கீழே தொங்க கூடாது.
வேற கை தான், அடுத்த கை சப்போர்ட்டுக்கு வரக்கூடாது.
ஏ இந்த ப்ளூ சாரி நல்லா வச்சிருக்காங்க.
தூக்கம் தூங்க தூக்குங்க.
அப்படியே பிடிக்கா.
வீட்டுக்காரர் அடிக்கும் போது மட்டும் நீளுதுல. அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
எல்லாரும் இப்படி நின்னீங்கன்னா போட்டி எப்படி பாக்குறது?
இங்கிட்டு வா சிட்டி, இங்கிட்டு வா.
பின்னாடி வந்து பிரைஸ் யாருன்னு பார்த்துட்டு பின்னாடி நிக்கிறோம் நாங்க. இப்படி வந்து நடுவில் என்ன நாங்க எப்படி பாக்குறது? டேய் தம்பி, டே ஓரமா நில்லு.
உனக்கு தான் ஓரமா. யாது ஜோடி
நல்லா கரெக்டா வீட்டுக்காரர் நினைச்சிட்டு தூக்கணும்.
கையை கொஞ்சம் கீழே இறங்கினாலும் அவுட்டு.
என்ன
போச்சு போச்சு போச்சு.
ஏ ஜோதிக்கிட்ட 1000 ரூபாய் காசு வாங்க, செங்கல் உடச்சிருச்சு.
என்னன்னா அதுக்கு அடிக்க போகுது?
அவுட்டு அவுட்டு, முறுக்கி அம்மா அவுட்டு.
முடிஞ்சுச்சு.
ரொம்ப ரொம்ப நேரமா வச்சிருந்தாங்க.
தூக்குங்க தூக்குங்க, மேல மேல தூக்குங்க.
அக்கா கையை தூக்கி மேலே வைங்கக்கா.
இன்னும் முடியலைன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். சரி தொடாதடி, பாவம்
தம்பி ஓரமா இல்லைங்கடா தம்பி. வெற்றி பெற்ற அந்த அக்கா பேரை கேட்டு எழுதிக்கோங்க.
பாவம்.
ஃபர்ஸ்ட் எல்லாரும் சொல்றாங்க, ரெண்டாவது எழுதி வச்சிருக்கிய
இதான் சரியான போட்டி. அடுத்து கயிறு இழுக்கிற போட்டி வேற இருக்கு.
பொண்டாட்டிய விட்டு கொடுக்குறானா பாரு. அக்கா நீ தாங்க ஃபர்ஸ்ட்னு சொல்ல வாயே வரல.
ஓ பிரபு, உன் புள்ள தான் இங்க வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சேயா.
இதையே நான் சொல்லி நீ சொல்லக்கூடாது, நீ ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். அக்கா நீ ஆதாரம் வச்சிருக்கீங்கன்னா எல்லாரும் தான் வீடியோ வச்சிருக்காங்க, எல்லாம் முகமூடி போட்டுட்டு தான் ஓடுறாங்க.
அக்கா பிரியாக்கா, எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் தான்.
யாரு நல்லா யோசி, வீட்டுக்காரன் எப்படி அடிப்போம் என்ன பண்ணுவோம் எப்படின்னு யோசி, அப்ப தைரியம் வரும், அது ஒரு பவர் வரும்.
போடு போடு, முடிவுக்கு வரும், எல்லாம் ஒரு முடிவு வரும்.
அக்கா கையை மடக்க கூடாது யாருமே, கையை நீட்டுங்க. கையை மடக்கினாவே அவுட்டு.
முடிஞ்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு.
கையை மேல தூக்கி நீட்டுங்க. அண்ணா விக்கிறேன், என்னண்ணே பாக்குற? கையை நல்லா தூக்கி மேல வைக்க. அங்க பாரு பிரியாக்கா.
இருடா, அதெல்லாம் தூக்கி ஏண்டா இருக்கு, இருடா. கை மடங்க கூடாது, ஸ்ட்ரைட்டா இருக்கணும். அதான் இப்ப நினைக்கிற பத்தியா, அதுதான், அதையே நினைச்சுக்கிட்டு
பிரியா பின்னாடி போவாதா.
அவ்வளவுதான், முடிஞ்சு.
அண்டம் கட்டினா என்ன, புதுக்கோட்டை கட்டினா என்ன, விடு.
கையை தூக்கு.
ஊரணிபுரமா புதுக்கோட்டையா? ஊரணிபுரமா புதுக்கோட்டையா?
நீ வர வேண்டியது.
ஊரணிபுரமா புதுக்கோட்டையா? இப்ப பாத்துருவோம். ஊரணிபுரமா? ஊரணிபுரம்.
அங்கிட்டு மறைச்சிக்கிட்டு இருக்காரு அவரு.
மணி மைக்கார மைக்கு இருக்காருல்ல, அவர்கிட்ட போய் நான் பேட்டு கேட்டேன், பேட்டு வாங்கி. சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
போச்சு போச்சு போச்சு. ப்ளூ சாரி தான். ஐய், அங்கிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க.
அக்கா, ஆமா. அதான் அதான். தம்பி, அவங்க பேர் அக்கா, என்ன பேருக்கா? ராணின்னு அவங்க பேர் எழுதிக்க.